இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றார். அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார். அவர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் இவ்வுதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர், எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். வீட்டுக்கு சற்று தொலையில் வந்து கொண்டிருந்த போதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூறச் சொன்னார். ஐயா, உமக்கு தொந்தரவு வேண்டாம். நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார். தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து, இஸ்ரவேலரிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நூற்றுவர் தலைவர் ஒருவர் தன்னுடைய பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருக்கிறார். அவருக்காக, அந்த நோயாளர் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் இயேசுவை தேடுகிறார்.
ஒரு பணியாளர் நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஒரு முதலாளி ஆசைப்படுகிறார். இன்றைய காலகட்டத்தில் கூட இது அவ்வளவு எளிதான சாத்தியமான காரியமில்லை. ஏனென்றால் உழைக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு விபத்தோ நோயோ வந்துவிட்டால் அந்த எஜமான் அல்லது வேலை கொடுத்தவர் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார். ஒவ்வொரு நோயாளருக்கும் இப்படியாய் உதவி செய்து கொண்டிருந்தால் நம்மால் முன்னேற முடியாது என்று சொல்லி விலகி விடுவார்கள். ஏன் நம்முடைய குடும்பத்தில் கூட நன்றாக வாழ்ந்தவர்கள் திடீரென ஏதோ ஒரு பொருளாதார வீழ்ச்சியினால் கடன் பிரச்சனைகளில் வீழ்ந்து விட்டார்கள் என்றால் நாமே அவர்களை கண்டுகொள்வது கிடையாது. அவர்கள் நம்முடைய குடும்பத்தில் உடன் பிறந்தவராக கூட இருக்கலாம், குடும்ப உறுப்பினர் உறவினராக இருக்கலாம். அவர்களை கூட நாம் கண்டுகொள்வது கிடையாது. ஏனென்றால் நோயாளர்கள், கடன் பிரச்சனைகளோடு இருப்பவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு தொல்லையாக வரக்கூடும் என்று சொல்லி நாம் அவர்களை விட்டு விலகி இருப்போம். ஆனால் இன்று நூற்றுவர் தலைவரை பாருங்கள். அவரிடத்தில் பணம் இருக்கிறது, அவரிடத்திலே ஒரு பதவி இருக்கிறது, ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவர் நினைத்திருந்தால் இந்த நோயாளரை கண்டும் காணாமலும் விட்டிருக்கலாம். ஆனால் இவ்வளவு நாட்களாக இந்த நபர் எனக்கு பணிவிடை செய்திருக்கிறார், எனக்கு ஒரு ஊழியராக இருந்திருக்கிறார், அவர் தன்னுடைய உழைப்பை எனக்காக கொடுத்திருக்கிறார். எனவே அவர் நோயுற்று இருக்கிற பொழுது நான் அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த மனநிலை நம் ஒவ்வொருவருக்குமே தேவை. இந்த அன்பு இன்று நமக்கு தேவை. ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று நமக்கு எத்தனையோ நபர்கள் உதவி செய்கிறார்கள். நாம் வாழ்க்கையிலே இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் எத்தனையோ பணியாளர்கள், உழைப்பாளர்கள் நமக்காக உழைத்திருக்கிறார்கள், உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ இப்பொழுது நாம் தங்கி இருக்கக்கூடிய வீடு, இந்த வீட்டை யாரோ ஒரு நபர் நமக்காக உழைத்து கட்டி கொடுத்திருப்பார். இதோ நாம் உண்டு கொண்டிருக்கக்கூடிய உணவு, இந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு யாரோ ஒருவர் உழைத்து கொண்டிருந்திருப்பார். நாம் உடுத்தக்கூடிய உடை, அதை நாம் உடுத்துவதற்கு எத்தனையோ நபர்கள், இப்படியாக பல உழைப்பாளர்கள் நமக்காக வெயில் மழை என்று பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக இவர்களெல்லாம் நமக்கு உழைக்கிறார்கள். இன்னும் நேரடியாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், இதோ பிள்ளைகள் என்று சொன்னால் பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்காக உழைக்கிறார்கள்.
சகோதர சகோதரிகள் உழைக்கிறார்கள். நாம் ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் என்றால் அந்த இடத்திலே நமக்கு கீழாக எத்தனையோ நபர்கள் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். நாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்கள் உழைக்கிறார்கள். எனவே அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் நாமும் வளர்த்தெடுக்க வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்து, குறிப்பாக இந்த ஏழை எளிய பிள்ளைகள் நமக்கு பணிவிடை செய்கிற பொழுது அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக, அவருடைய எதிர்காலத்திற்காக நாம் ஏதாவது ஒன்று ஒரு உதவியை செய்தே ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக நீண்ட ஆண்டுகளாக நமக்கு பணிவிடை செய்து இன்று நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அந்த வேலையினால்தான் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களை நாம் மிகச் சிறப்பாய் கவனித்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோயாளர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி. புனித annai teresa அவர்கள் இன்றும் அகில உலகமும் அவரை வணங்குகிறது என்று சொன்னால் அவர் இந்த நோயாளர்களுக்கு செய்த பணிவிடைதான் காரணம். அந்த நோயாளர்களின் மீது கொண்டிருந்த அந்த அன்புதான் காரணம். எத்தனையோ நபர்கள் annai teresa அவர்களை விட அதிகம் படித்தவர்கள் இருக்கிறார்கள். அவரை விட பெரிய பெரிய பதவிகளில் இருந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் இன்று நாம் கொண்டாடுவது கிடையாது. அன்பினால் ஒரு நோயாளரை பரிவோடு கவனித்து கொண்ட இந்த அன்னை தெரசாவைத்தான் இன்று உலகம் கொண்டாடுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நமக்காக உழைக்கக்கூடிய, குறைந்தபட்சம் நமக்காக உழைக்கக்கூடிய இந்த பணியாளர்களையாவது கவனித்துக் கொள்வோம். அவர்களுக்கு தேவையான உதவி செய்வோம். பல நேரங்களிலே நாம் அவர்களுடைய உழைப்பை அதிகமாய் பயன்படுத்துகிறோம், சுரண்டுகிறோம். அவர்களால் நாம் அதிகம் பணம் சம்பாதித்திருக்கிறோம், முன்னேறி இருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறு தொகை நமக்கு பெரியதாய் தெரிகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாராளமாய் உதவி செய்யுங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் வல்லமையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளில இறை வார்த்தையில் கேட்டது போல, இந்த நூற்றுவர் தலைவரை போல ஆண்டவரே, நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய, குறிப்பாக அவர்கள் நோயுற்றிருக்கக்கூடிய வேளையில அவர்களை அன்போடு கவனித்து கொள்ள, அவர்களுக்காய் ஜெபம் செய்ய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினால் நீரே இந்த நோயாளர்களையெல்லாம் இந்த நாளிலே குணப்படுத்தும். உடல் மன வேதனைகளிலிருந்து அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இன்று எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகள் கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியாமல், வட்டி கடனை கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே, அவருடைய உழைப்பை ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை நீரே செய்வீராக. ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். நீரே தாயும் தந்தையுமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களை நாங்கள் மனதார மன்னிக்கவும் ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இன்றே அவர்கள் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் நல்லாயனே இயேசுவே, உம்முடைய வசனத்தினால் நீர் எங்களை தேற்றும், உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் வாழ்வை கற்றுக்கொள்ளவும் உம்மிடமிருந்து வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் இந்த நாளிலே சிறப்பாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.